வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் என்னுடைய மகனை அரசியலில் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்க விடாமல் பண்ணது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து பார்த்திங்கன்னா பகிரங்கமாக முன்வைத்திருக்கிறார் ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளி. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. யாரப்பா அந்த மிக முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்முடைய ஜெயக்குமார் தான். கிட்டத்தட்ட என்னுடைய மகன் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய நபராக இருந்திருப்பான். அந்த வெற்றியை தடுத்தது நீதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் குற்றம் சாட்டக்கூடிய நபராக யார் இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதையுமே வந்து பண்ணலை அப்படின்றது தான் அவங்களுடைய யதார்த்த குற்றச்சாட்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தென் சென்னை தொகுதியில் பெருசாக எந்த விதமான பிரச்சாரத்தையும் ஒரு வலுவான பிரச்சாரத்தை வந்து பண்ணலை தன்னுடைய மகனுக்கு அப்படின்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வந்து பார்த்திங்கன்னா முன்வைத்திருக்கிறாராம் ஜெயக்குமார் அவர்கள். அதற்கான காரணங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான அடுத்தடுத்து பயனுள்ள இந்த ஒரு சூழ்நிலையில தான் தோற்கடிப்பது அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பெருசாக வந்து புதுசு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜெயக்குமாருடைய மகனை தோற்படி தோற்கடிப்பதற்கு அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கெட்சையே வந்து எல்லாருமே வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம் ஒரு சில கருத்துக்கள் என்பது கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தனை உண்மையில் தோற்கடித்தது எடப்பாடியும் எடப்பாடி பழனிசாமியை சார்ந்த சகாக்களும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தகவலை செல்ல உச்சகட்ட கடுப்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சென்றிருக்கிறாராம் நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் இனிமேலும் ஆதரவு கொடுப்பதாக இல்லை, ஓகேங்களா. ஓப்பனாக இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஆதரவும் கொடுக்கக்கூடிய நிலைமையில வந்து நான் இல்லை அப்படின்றத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அறிவித்து விட்டதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சில சூழ்நிலையில தான் மகனை தோற்கடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஜெயக்குமார் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாம் அல்லவா. ஸோ ஏன் மற்றவங்களை வந்து குற்றச்சாட்டை வந்து பார்த்திங்கன்னா முன்வைக்கிறீங்க? அவங்களுக்குள்ள ஏதேனும் வந்து கட்சி முரண்பாடோ அல்லது கட்சியுடைய சண்டையோ மற்ற சண்டைகள் இருக்கலாம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்தர்பல்ட்டி அரசியலை வந்து இப்படி திருப்பி விட்றாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பே வந்து பார்த்திங்கன்னா கிடையாது என்பது அனைவருக்கும் வந்து தெரியும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் என்னுடைய மகனை தனிப்பட்ட முறையில் தோற்கடித்தது நீவீர் தான் அப்படின்ற மாதிரி வந்து அஃபீஷியல் அப்டேட் வந்து சொல்லியிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ தொடர்ந்து இதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த காணொலி.